ஒரு இருண்ட, புயல் நிறைந்த இரவில் வெறிச்சோடிய பழைய பங்களாவின் சாளரத்திலிருந்து ஒரு மங்கலான ஒளி கசிந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு இளம்பெண் மாயா தன் நாய் பட்டர்ஸ்காட்சுடன் தைரியமாக கதவை நோக்கி நடந்தாள். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் பழைய தளங்கள் கீச்சிட்டன. காற்று ஒரு பயங்கரமான ரகசியத்தை முணுமுணுப்பது போல் சாளரங்கள் முரண்டின. கதவுகளின் பின்னணியிலிருந்து மெல்லிய அழுகுரல் கேட்டதும் பட்டர்ஸ்காட்ச் உறுமியது. அவர்கள் பயமுறுத்தும் சத்தத்தை பின்தொடர்ந்து தூசி படிந்த அறையினுள் நுழைந்தனர். அங்கு ஒரு பியானோ தானாகவே வாசித்துக் கொண்டிருந்தது. பட்டர்ஸ்காட்ச் ஒரு பேயின் தோற்றத்தைக் கண்டதும் குரைக்க ஆரம்பித்தது. மாயா பயந்தாலும் தைரியமாக முன் சென்று பியானோ வாசித்துக் கொண்டிருந்த பேயுடன் பேச ஆரம்பித்தாள். பேய் மெல்ல மாயாவிடம் தனது துயரமான கதையை சொல்ல ஆரம்பித்தது. அது நீண்ட காலமாக இந்த பங்களாவில் சிக்கி தவிப்பதாகவும் அமைதியை கண்டுபிடிக்க உதவ வேண்டும் என்றும் கூறியது. மாயாவும் பட்டர்ஸ்காட்சும் பங்களாவை சுற்றி பேய்க்கு உதவ ஒரு வழியை கண்டுபிடிக்க புறப்பட்டனர். அவர்கள் ஒரு ரகசிய அறையை கண்டுபிடித்தனர். அதில் ஒரு பழைய பெட்டி இருந்தது. பெட்டிக்குள் பேயின் குடும்ப புகைப்படம் மற்றும் ஒரு கடிதம் இருந்தன. அந்த கடிதத்தில் பேய் தன் குடும்பத்தை எவ்வளவு நேசித்தது என்பதும், ஆனால் அவர்களுக்கு ஒரு துயரமான இழப்பு ஏற்பட்டதும் கூறப்பட்டிருந்தது. தனது கல்லறையில் ஒரு குறிப்பிட்ட பாடலை பாடினால் அது நிம்மதியாக உறங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மாயா பட்டர்ஸ்காட்சுடன் கல்லறைக்கு சென்று கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட பாடலை பாடினாள். பாடலின் ஒவ்வொரு வரியிலும் பேயின் ஆவி பிரகாசமாக ஜொலித்தது. இறுதியாக அது வானத்தை நோக்கி உயர்ந்து அமைதியை கண்டடைந்தது. அந்த இரவு முதல் பங்களா அமைதியாகவும் சாளரத்தின் ஒளி மங்கலாகவும் இருந்தது. ஆனால் இப்போது அது அமைதியின் அடையாளமாக இருந்தது, பயத்தின் அடையாளமாக அல்ல. மாயாவும் பட்டர்ஸ்காட்சும் பங்களாவை விட்டு வெளியேறினர், ஒரு பேய்க்கு அமைதியை கொண்டு வர உதவிய திருப்தியுடன். அந்த பங்களா இனிமேல் ஒரு பயங்கரமான இடமாக இருக்கவில்லை. மாறாக இரக்கமும் அமைதியும் நிறைந்த ஒரு கதையின் நினைவாக இருந்தது. மாயாவும் பட்டர்ஸ்காட்சும் அங்கிருந்து சென்ற பிறகு பங்களா நிலவொளியில் குளித்தபடி அழகாக காட்சியளித்தது. இனி அங்கு பேய்களின் அழுகுரல் இல்லை. அமைதியான மெல்லிய காற்று மட்டுமே வீசியது.